அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முக்கியமான ஒரு அப்டேட்டை பத்தி பார்க்க போறோம். அதாவது பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடுவது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார்கள். அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இயக்ககம் நடத்திய பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடுவது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டுள்ளார்கள். அந்த செய்தி குறிப்பை நம்ம பார்ப்போம். அரசு தேர்வுகள் இயக்ககம் சென்னை பத்தாம் வகுப்பு S S L C மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் பொதுத் தேர்வுகள் மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வு முடிவுகள் வெளியிடுதல் குறித்த செய்தி குறிப்பு. மார்ச் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான பத்தாம் வகுப்பு S S L C மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் பொதுத் தேர்வு முடிவுகள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களால் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று அரசு தேர்வுகள் இயக்ககம் பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் காலை ஒன்பது மணிக்கு வெளியிடப்பட உள்ளது. மாணவர்கள் தங்கள் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளும் இணையதள முகவரி மற்றும் கால நேரம் பின்வருமாறு தெரிவிக்கப்படுகிறது. வகுப்பு தேர்வு முடிவு வெளியிடப்படும் நாள் மற்றும் நேரம் இணையதள முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு S S L C தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் நாள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு. இணையதள முகவரி W W W dot result dot digilocker dot gov dot in மற்றும் W W W dot T N results dot N I C dot I N இந்த இரண்டு இணையதள முகவரிகளிலும் உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக மேல்நிலை முதலாம் ஆண்டு பிளஸ் ஒன் மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு வெளியிடப்படும். இணையதள முகவரி W W W dot results dot digilocker dot gov dot I N மற்றும் W W W dot T N result dot N I C dot I N என்ற இரண்டு இணையதளங்கள் வழியாகவும் உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். தேர்வர்கள் மேற்கொண்டுள்ள இணையதளங்களில் தங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தங்கள் பயின்ற பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு அவர்கள் பயின்ற பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள கைபேசி எண்ணிற்கும் தனித்தேர்வர்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது வழங்கிய கைபேசி எண்ணிற்கும் குறுஞ்செய்தி, அதாவது எஸ் எம் எஸ் வழியாகவும் தேர்வு முடிவுகள் அனுப்பி வைக்கப்படும். இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே தேர்வு எழுதிய மாணவர்கள் இந்த இரண்டு இணையதள லிங்கையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இணையதளத்தை ஓபன் பண்ணீங்கன்னா தேர்வு முடிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் உங்களது பதிவு எண் மற்றும் பிறந்த தேதியினை உள்ளீடு செய்து உங்களது தேர்வு முடிவுகளையும் மதிப்பெண்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக உங்களது தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க. மனித சேவை சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.